சென்னை கிருஷ்ணமூர்த்தி நகர் TVK link road RR நகர் எதிரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு MKB STEPGAS புதிய கிளை திறக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவிற்கு பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் RD Sekar, ARDS அறக்கட்டளை நிறுவனர் லயன் DRA Dharmalingam, Sowbhagya housing society நிறுவனர் திருமதி ராணி சங்குபதி தர்மலிங்கம், RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer, B.Com., BL MLA, 36வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் கல்வி நிலைக்குழு உறுப்பினர் ARR Malaichamy, Vadachennai மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜே டெல்லி பாபு, 37வது மாவட்ட செயலாளர் CS ரவி, மதிமுக 35வது வட்ட மாமன்ற உறுப்பினர் சு ஜீவன், மதிமுக பகுதி செயலாளர் நா பாஸ்கர், திமுக மாவட்ட பிரதிநிதி இ ரவிக்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர் இரா ரவிசங்கர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இதில் STEPGAS இணை இயக்குனர் M. Anandaraj, S. Pushparaj, S. Sukumaran மற்றும் இஷ்ட சித்தி விநாயகர் ஆலய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி நகர் செயலாளர் M. R. Tamilarasu, J. Kumaran, இஷ்ட சித்தி விநாயகர் ஆலய இணை செயலாளர் ஆர். பூமிநாதன் ஆகியோர் அனைவரையும் அன்புடன் வரவேற்றனர்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப்.